ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சண்டே ஜனவரி 28 24. இன்னைக்கு வந்து சண்டே விழாக்கு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு வந்து அப்பா வந்து சிக்கன் மட்டன்லாம் காலையிலே வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. அதை வந்து வச்சு என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றது தான் இன்னைக்கு வீடியோ. அப்படியே பல தரப்பட்ட ஐட்டங்கள்லாம் வந்து ஓடுது, என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். சிக்கன் மட்டன் வச்சு வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணுறோன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல் வீடியோ பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கி வந்து மட்டன் சிக்கன் வச்சு ரெசிபி முக்கியமாக செய்ய போகிறோம் சண்டேக்காக. மட்டன் வந்து கிரேவி, சிக்கன் வந்து சிந்தாமணி சிக்கன் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னெல்லாம் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
இது வந்து சிக்கனுக்கு அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பட்டை, ஒரு 5 கிராம்பு போட்டு போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. இது வந்து மட்டனுக்கு வந்து நம்ம வந்து கிரேவி வைக்க போகிறோம். அதுக்கு வெங்காயம் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து சிந்தாமணி சிக்கனுக்கு வந்து வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா வந்து ஒரு 10 காஞ்ச மிளகா எடுத்துருக்கிறேன். 1 கிலோ வந்து சிக்கன், அதில் வந்து ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்து விதெல்லாம் எடுத்துட்டேன். தக்காளி ஒரு 3 கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம சிக்கனுக்கு உப்பு போட்டுடலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே சூடு ஏறட்டும், அதுக்கப்புறமா வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுக்குமே வந்து ஒரு மட்டனுக்கு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வந்து வெங்காயம் தக்காளி வதக்கிட்டுருக்கிறேன். தாளிப்பு வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இது சிக்கனுக்கும் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. இப்போ வந்து சிக்கனுக்கு வந்து நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து மட்டனுக்கு வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டோம். மட்டனுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். மட்டன் வந்து ஒரு டிப்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து காரம் வந்து ஒரு பாதி வெந்த பிறகும் அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். காரம் உப்பு எல்லாமே போட்டோம்னா கொஞ்சம் ஸ்லோவாக வேகும். நம்ம குக்கரில் வச்சுட்டா பிரச்சனை இல்லை. இப்படியே வேக வைக்கும்போது என்ன பண்ணோன்னா வந்து காரம் வந்து ஒரு பாதி கறி வெந்த பிறகும் அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் வேகும் மட்டன், அதனால தான். ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். சிக்கனுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கலாம். மட்டனுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கலாம், ஏன்னா வந்து நல்லா வேகணும். கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு இருந்தாலும் பசங்க சுத்தமாக தொட மாட்டாங்க. அதில் வந்து நிறைய தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். இளங்கறி மாதிரி தான் இருக்குது பார்க்கறதுக்கு. இது வந்து கொஞ்சம் நல்லா பாதி வெந்த பிறகு அதுக்கப்புறம் வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து வேகட்டும். ரெண்டும் வந்து மூடி போட்டு வச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டும் வந்து நல்லா மூடி போட்டாச்சு. ரெண்டும் ஸ்லோவாக வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே போய் என்ன பண்ண போகிறோம், டீ குடிக்க போகிறோம். அதாவது நம்ம வந்து டீ குடிச்சிட்டு வந்துடலாம். சாப்பாடு வடித்தாச்சு. ரசம் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். புளி ஊற வச்சுருக்கிறேன். சரி, அது கொஞ்சம் ஊறணும். அதுக்குள்ளே வந்து அந்த கேப்பில் வந்து நம்ம வந்து டீ குடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து அப்பா சிரிச்சிட்டு போட்டாங்க, கண்ணு வச்சுட்டு. அதனால தான் சிரிப்பா சிரிப்பா வந்து பொறாமை நான் வளர்ந்துருவேன். குட்டி இங்கே பெரிய லைட்டு போட்டால் கூட போதும்டா குட்டியா.
டீ வேறு வெந்து போகுதே. இந்த இப்போ வந்து நம்ம வந்து மட்டன் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து பொடி ரெடி பண்ணிக்கலாம். இந்த டிஷ் வந்து யாருக்காகனா வந்து பவித்ரா சிஸ்டருக்காக தான். ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கேட்டாங்க அவங்க, மட்டன் மசாலா வந்து நீங்கள் எப்படி வீட்டில் அரைக்கிறீங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நம்ம இவங்க வந்து சுக்கா மாதிரி தான் விரும்புகிறாங்க, குழம்புன்னா ஓடுவாங்க. அதிலே வந்து செய்ய முடியாமல் போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட அவங்களுக்கு சொன்னேன் நான், இன்னொரு நாள் வந்து நான் எடுத்து கொடுக்குறேன்னு. அதுக்கப்புறம் எத்தனையோ முறை மட்டன் எடுத்தோம். ஆனால் வந்து குழம்புனாலே விடுவாங்க. டே எனக்கு ஒரு வீடியோவுக்காக குழம்புடா அப்படின்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து சிக்கன் இருக்கிறதுனால அது ஃப்ரை பண்ணிவிட்டு நான் ரொம்ப திக்கான கிரேவி மாதிரி ரொம்ப வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ வச்சிட்ருக்கிறேன். இந்த மாதிரி வச்சாலே வந்து பசங்கிட்ட ஓடவே ஓடாது. இது வந்து சிஸ்டர் உங்களுக்காக தான். என்னென்ன மசாலா அது நம்ம வந்து வீட்டில் வந்து எப்படி மசாலா அரைக்கிறோன்றதை வந்து நான் நீங்கள் கேட்டதுனால நான் வந்து தனியாக பிரித்து வச்சுருக்கிறேன். இல்லைனா வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் அரைச்சிக்குவேன். உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக. இது வந்து நமக்கு பாதி மசாலா தூள் தான் மேக்ஸிமம் தேவைப்படும். இருந்தாலும் வந்து உங்களுக்கு நம்ம குவான்டிட்டி வந்து நம்ம வீட்டுக்குன்னு அரைச்சோம்னா கொஞ்சம் கொஞ்சம் போடுவோம். இருந்தாலும் நமக்கு காட்டணுன்றதுக்காக நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கிறேன். மீதி பொடியை வந்து அடுத்த நாளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்புறமான்னு. இப்போ வந்து நம்ம என்னெல்லாம் எடுத்துருக்குறோன்னு பார்க்கலாம். தனியா வந்து 2 ஸ்பூனு, சோம்பு 1 ஸ்பூன், கசகசா 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், மிளகு வந்து அரை ஸ்பூன் போதும், ஒரு 5 முந்திரி. இது வந்து நான் வந்து இதோடு அரைக்க போதில்லை. முந்திரி மட்டும் அன்றைக்கே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சேன்னா அதோடவே போட்டு அரைச்சிருவேன். நான் வந்து இது கண்டிப்பாக வந்து ரெண்டு நாளைக்கு தேவையான அளவுக்கு மசாலா இருக்கும். அதில் வந்து முந்திரி, தேங்காய் அதெல்லாம் வந்து நம்ம தனியாக அரைச்சிக்க போகிறோம். அதோடு போட போகிறேன் நான். இது வந்து என்னென்ன நம்ம சேர்க்குறோன்றதுக்காக உங்களுக்கு நான் காட்டுறேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி பண்ணிங்கன்னா வந்து முந்திரி வந்து கூட சேர்த்து அரைச்சிக்கங்க. இது வந்து கொஞ்சம் ஈரப்பதமும் ஆகும் மசாலா. நீங்கள் வச்சு அடுத்த அப்புறமா சமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வந்து பூச்சி விழும். முந்திரின்றதுனால வந்து பூச்சியும் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் வந்து ஈரப்பதமாக இருக்கும். அதில் வந்து நம்ம முந்திரின்றது வந்து தேங்காவோடு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 8 கிராம்பு, ஒரு 2 பட்டை துண்டு, இது வந்து ஒரு அரை பூ ஜாதிபத்திரி வச்சுருக்கிறேன். ஸ்டார் பூ வந்து ஒரு அரை பூ வச்சுருக்கிறேன். இது வந்து கல்பாசி, ஏலக்காய் வந்து ஒரு 4 சின்ன ஏலக்காய் தான்.
இப்போ வந்து நீங்கள் இன்னொரு முறை பார்த்துக்குங்க. தனியாக வந்து 2 ஸ்பூனுன்னா வந்து ஒவ்வொரு ஸ்பூனு சோம்பு, சீரகம், கசகசாலாம் சேர்த்துக்கணும். ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் வந்து பிரியாணி ஸ்பைசஸ் இந்த பக்கம். இதில் வந்து நம்ம வந்து முந்திரி மட்டும் எடுத்து வச்சிட போகிறோம். இதெல்லாம் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணிக்க போகிறோம். இது வந்து எப்படியும் வந்து ரெண்டு நிறைய இப்போ நிறைய குவான்டிட்டி மட்டன் இருக்கிறதுனால 2 நாளைக்கு அந்த மாதிரி இது பண்ணலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சீங்கன்னா 3 நாளைக்கு கூட சரியாக போயிடும். இது வந்து நான் வந்து இன்னொரு நாளைக்கு வந்து குவான்டிட்டி நம்ம கிராம் கணக்கு வச்சே நான் வந்து அரைச்சி நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து வீட்டில் இப்போதைக்கு சமைக்கிறதுக்காக நான் வந்து ரெடி பண்ணேன். இதே வந்து நம்ம கிராம் கணக்கில் வந்து மசாலா அரைச்சும் நான் வந்து இன்னொரு வீடியோ போடுறேன் சிஸ்டர், ஓகேவா? இப்போ வந்து நம்ம வந்து இதை சிறுக தீயில வச்சு நம்ம வந்து வறுத்து பொடி பண்ணிக்கலாம். பேசிக்கிட்டே வந்து டீ கொதிச்சிருச்சு பாருமா அப்படின்னு காட்டுற மாதிரியே அந்த கேமராவை காட்டுறா. எங்களுக்கு வந்து டீ காஃபி எதாக இருந்தாலும் வந்து ஸ்ட்ராங்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கும். அதுதான் உங்களுக்கு தெரியும், பால் ஸ்மெல்லு வந்து பிடிக்காதனால வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நாங்கள் கொஞ்சம் குடிப்போம். எங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக தான் பிடிக்கும். கௌசிக்கும் என்னன்னா வந்து பால் தனியாக குடிப்பா. இப்போ பால் குடிக்காத புள்ள இல்லை, பால் தனியாக குடிப்பா. ஆனால் வந்து டீன்னு போடும்போது வந்து ரொம்ப லைட்டாக போட்டு கொடுத்தா இதுவும் அதுவும் இல்லாமல் ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி பண்ணுவாள். அதில் வந்து 2 பேருக்குமே வந்து எங்களுக்கு ஸ்ட்ராங்காக தான் பிடிக்கும். அதான் வந்து ஒரு சிலருக்கெல்லாம் நிறைய பேர் வீட்டில் வந்து நாங்கள் போனோம்னா எங்களுக்கு பிடிக்காததே டீயாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஏன்னா வந்து லைட்டாக போடுவாங்களா, அதிலே முழிச்சிக்கிட்டே தான் எங்கே போனாலும் வந்து எங்கே டீ கொடுத்துட்றாங்களோன்னு பயப்படுவோம். நம்ம போகிற இடம்லாம் நிறைய பேர் வந்து நமக்கு அந்த மாதிரி டிகாஷன் கம்மியாக தான் குடிக்கிறாங்க, நம்ம தான் ஓவராக குடிக்கிறோமோ அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். இருந்தாலும் வந்து பிடிக்க மாட்டேங்குது எங்கேயாச்சும் போனோம்னா. ரொம்ப நெருக்கமானவங்களாக இருந்தாங்கன்னா சொல்லிடுவோம், இன்னும் கொஞ்சம் டிகாஷன் நல்லா போடுங்க அப்படின்னு. நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக போகிறவங்களாம் வந்து நம்மளை பற்றி தெரியும், அதில் வந்து ஸ்ட்ராங்காக போடுவாங்க. அந்த மாதிரி வந்து டீன்னா கொஞ்சம் வெளியேன்னா கொஞ்சம் பயந்துக்கும். ஒன்றா வந்து வறுத்துக்கலாம். இதோட வந்து நம்ம வந்து காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைக்கும் போது வந்து காஞ்ச மிளகா, முந்திரி அதெல்லாம் வந்து கூடவே போட்டுக்குவேன். இதில் ஒன்று மிஸ்ஸிங் என்னன்னா வந்து ஸ்பைசஸில் வந்து மராத்தி மொட்டு இல்லை. அதுக்கப்புறம் வந்து நிறைய குவான்டிட்டி நம்ம செய்யும் போது வந்து ஜாதிக்காய் போடலாம். இது வந்து நம்ம வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கும் போது வந்து அது ரொம்ப ரொம்ப கம்மியான இதுதான் தேவைப்படும். அதால் வந்து நம்ம ஜாதிக்காய் சேர்க்கறதில்ல. நம்ம வந்து இப்போ கிராம் கணக்கில் அதிகமாக இப்போ ஒரு அரை கிலோ அளவுக்கு நம்ம இது பண்ணோம்னா வந்து நம்ம வந்து ஒரு அரை ஜாதி காய் போடலாம். நீங்கள் ஒரு அரை கிலோ அளவுக்கு வந்து மசாலா அரைச்சிங்கன்னா அது ஒரு பாதி காய் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுதான் வந்து நான் வந்து இன்னொரு நாளைக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து எத்தனை கிராமுக்கு எதெல்லாம் எது எது எத்தனை கிராமுன்றதை வந்து நம்ம தெளிவாக நம்ம அரைக்கலாம். இப்போ வந்து நம்ம வீட்டிலையே இப்போ குழம்பு வச்சு காட்டணும் அப்படின்றதுனால சிஸ்டர் கேட்டாங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்றதுக்காக தான் நான் வந்து குழம்பே அதுக்காக தான் சிஸ்டர் வைக்கிறேன். உங்களால் நான் இன்றைக்கி குழம்பு சாப்பிட போகிறோம். விடவே மாட்டானுங்க, வேணான்னா வேணாம், யாருக்குமே பிடிக்காது. கௌசியப்பா எனக்கு மட்டும்தான் பிடிக்கும், அந்த 3 டிக்கெட்டுக்குமே பிடிக்காது. லாஸ்ட் டைம் ஒரு முறை இந்த மசாலாலாம் கூட இல்லை, ரொம்ப லைட்டாக தான் போட்டேன். அதுக்கே வந்து யாருமே சாப்பிடாது. 2 நாள் உதப்பட்டுச்சு அந்த குழம்பு. ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி நானும் கௌசியப்பா சாப்பிட்டோம். அந்த மாதிரி ஆகிடும். இது வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் பார்த்து வறுத்துக்குங்க. கருகிருச்சுன்னா ஒரு மாதிரி ஆகிடும். அதுக்கேற்ற மாதிரி வந்து கலர் மாறினதும் வந்து எடுத்து கொட்டிடலாம். ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு நேரம் வந்து நம்ம வறுபடுறதுக்கு டைம் ஆகும். அதால் வந்து நான் வந்து தனித்தனியாக வறுத்துக்கிறேன். கசகசா போட்டதும் அப்படியே புரிய ஆரம்பிச்சிரும். சோம்பு, சீரகம் இதெல்லாம் வந்து சட்டு சட்டுன்னு வந்து நம்ம வந்து வறுந்துக்கிறோம். மிளகு கொஞ்சம் லேட் ஆகும், தனியாக கொஞ்சம் லேட் ஆகும். அதெல்லாம் வந்து தனித்தனியாக நம்ம வறுத்துக்கிட்டாலே வந்து பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றா வந்து நான் வறுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து கறி வந்து பாதி வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம மிளகா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம திரும்பவும் நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு அரை ஸ்பூனு காஷ்மீரி தூள் போட்டுக்கிறேன், சும்மா கலருக்காக. இது வந்து காரம் இருக்காது, அதில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக தேங்காய், ஒரு 5 முந்திரி, ஒரு பச்சை மிளகா நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோம்.
இப்போ வந்து மட்டன் வெந்துருச்சு. தேங்காய் கொஞ்சம் வந்து அப்புறம் முந்திரி, பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து நான் வந்து இந்த இது வந்து நான் ஸ்கிப் பண்ணிடுவேன் வீட்டில் மாமூலாக செய்கிறது தான். உங்களுக்கு நம்ம வந்து வீடியோன்னு காட்டணுன்றதுக்காக தான் நான் அதை ஊற்றுறேன். எங்கள் பசங்களுக்கு வந்து ஒரு சில டிஷ்ஷெல்லாம் வந்து தேங்காய் இந்த மசாலா மாதிரிலாம் ஊற்றினா திக்காக இருந்தால் பிடிக்காது. இது வந்து எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் அரைச்சி ஊற்ற மாட்டேன். உங்களுக்காக வந்து நான் இதையும் ஊற்றுனா கரெக்டான ஃபினிஷிங்கில் இருக்குன்றதுக்காக நான் ஊற்றுறேன்.
தேங்காய் ஊற்றினா இந்த கன்சிஸ்டன்சியே போயிடும்.
ஆமாம், சொல்கிறா பாருங்க எப்படின்னா வந்து இந்த மாதிரி இருக்கிறது வந்து இப்போ இதை ஊற்றினா வந்து ஒயிட்டாக மாறிடும்.
ஒயிட்டாக இருக்கிறது தான் பிடிக்காது.
அந்த ஒயிட் கலராக இருந்துச்சுன்னா இவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் இவங்களுக்கு என்னவோ முதல்ல இருந்தே வந்து தேங்காய் வந்து எதில் அரைச்சி ஊற்றினாலும் பிடிக்காது. நம்ம ஏதாவது புளி குழம்பு அதெல்லாம் வச்சா கூட தேங்காய் ஊற்றுனோம்னாலே வேணவே வேணான்னுவாங்க. இப்போ வந்து இந்த டைமில் வந்து நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இவங்க வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா பிடிக்காது. இருந்தால் ரொம்ப தண்ணியாக இருக்கணும், இல்லைன்னா வந்து திக்காக இருக்கணும். அந்த மாதிரி கோஷ்டிங்க. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் வந்து அப்படியே விட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டோம்னா கரெக்டாயிரும். நான் வந்து தண்ணி எதுவும் ஆட் பண்ண போதில்லை. இப்போ வந்து நம்ம எடுத்த அளவுக்கு வந்து மசாலா வந்து இந்த அளவுக்கு வந்துச்சு. இது வந்து நம்ம வந்து கரெக்ட் நம்ம வந்து ஒரு 3 நாளைக்கே செய்யலாம். ரொம்ப குவான்டிட்டி கம்மியாக இருந்துச்சுன்னா 4 நாளைக்கு கூட செய்யலாம். அதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம அரைச்ச மசாலாவும் வந்து சேர்த்தாச்சு. மிளகு வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் அதிகமாக வேணும்னா வந்து நீங்கள் தனியாக வந்து கொஞ்சம் நம்ம மிளகு தூள் நம்ம அரைச்சி வச்சுருப்போம், அதை நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் பசங்களுக்கு மிளகு தூள் ஃப்ளேவர் வந்து அதிகமாக பிடிக்காது. சூப்பில் மட்டும்தான் கொஞ்சம் போட்டுக்குவாங்க. இதுக்கெல்லாம் வந்து தூக்கலாக இருந்தால் பிடிக்காது. அதால் வந்து நான் அப்படியே விட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து இதை அப்படியே வந்து ஏற்றி வச்சோம்னா தீஞ்சிரும் மசாலாலாம். அதில் வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக சிந்தாமணி சிக்கன் ரெடி. இப்போ வந்து இதையும் நிறுத்திடலாம். இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் மூடி போட்டு வந்து நம்ம வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே மசாலா வந்து நமக்கு நல்லா வந்து கொஞ்ச நேரம் கொதிச்சாதான் வந்து நல்லாயிருக்கும். ஏற்கனவே வறுத்தது தான், இருந்தாலும் வந்து நம்ம தேங்காய் ஊற்றிருக்கிறோம். மசாலா மட்டும் போட்டால் கூட நிறுத்திடலாம். ஆனால் வந்து தேங்காய் ஊற்றுனதுனால வந்து நம்ம கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டால் தான் குழம்பு கெடாது, இல்லைன்னா நைட்டு கெட்டு போயிடும். அதில் வந்து நம்ம கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோம். சிம்மில் வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம கடைசியாக வந்து தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக கடுகு, வடகம் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
இப்போ வந்து கருவேப்பிலை, ஒரு 4 புதினா இலை, இதிலே வந்து நம்ம வந்து பூண்டு இடித்து போட்டும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு நிறையவே போட்டிருக்கிறேன், அதால் வந்து போடல. தாளிப்புலேயும் வந்து நம்ம வந்து பூண்டு ஒரு 4 பல் இடித்து போட்டோம்னாலும் நல்லாயிருக்கும். வந்து நம்ம வந்து தாளிப்பு ஊற்றிக்கலாம். இப்போ வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃபினிஷிங் வந்து நம்ம வந்து கொத்தமல்லி போட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து இறக்கிடலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து தக்காளி ரசம் வச்சிட்ருக்கிறேன். மிளகு சீரகம் எல்லாம் வந்து அரைச்சி தக்காளி ஒரு 2 அதிலே போட்டு அடிச்சுக்கிட்டேன். இது வந்து கொஞ்சம் புளி தக்காளி கொஞ்சம் அப்படி இருக்குதும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து தக்காளி போட்டு ரசம் வச்சாச்சு. பெருங்காயம் எண்ணெயில் போட மறந்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேலை வந்து முடிச்சாச்சு. ரசமும் வச்சாச்சு. இனிமே வந்து சாப்பிட்றது தான். பசங்க வந்து பசி நீட்டுருக்குறான் சாயி. ஓகே, இன்னைக்கு லஞ்சை வந்து முடிச்சாச்சு, சாப்பிடலாம். கொதி வந்ததும் வந்து நிறுத்திடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சண்டே ஸ்பெஷல் முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து சிக்கன் சிந்தாமணி, மட்டன் வந்து கிரேவி. இந்த கிரேவி வந்து நம்ம வந்து மசாலா வந்து எப்படி செய்கிறோம் அப்படின்றதுக்காக காட்டுறதுக்காகவே வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து மட்டன் கிரேவி செஞ்சோம். இது வந்து பவித்ரா சிஸ்டர் கேட்டு இருந்தாங்க. அதால் வந்து அவங்களுக்காக வந்து நம்ம வந்து இன்றைக்கி ரெசிபி வந்து அவங்களோடது. ஓகே சிஸ்டர், இதை பாருங்கள். நீங்களும் வந்து சமைச்சு சூப்பராக சாப்பிடுங்க. நீங்களும் செய்யறதும் இதே மசாலாவாக தான் இருக்கும். எதாக இருந்தாலும் வந்து எங்கே சுற்றினாலும் ஒரே உலகம் தாண்டான்ற மாதிரி எல்லாருமே வந்து என்னன்னா ஒரு சிலது விட்டுடுவாங்க, ஒரு சிலது சேர்ப்பாங்க, அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் வந்து மோஸ்ட்லி வந்து தனியா, சோம்பு, சீரகம், மிளகு, கசகசா இதெல்லாம் தான் ஓடும் எல்லாருக்குமே. அதெல்லாம் வந்து நீங்கள் அரைக்கிறது எப்படி இருக்குது, இதே சேமாக இருந்துச்சான்னு சொல்லுங்கள். ஓகே சிஸ்டர், பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மசாலா வந்து நம்ம வந்து குவான்டிட்டி அதிகமாக வந்து எப்படி பண்ணுறோம் அப்படின்றது நான் அதுக்கப்புறமா ஷூட் பண்ணுறேன் ஒன்று. இன்றைக்கி வந்து சாப்பாடு, தக்காளி ரசம், மட்டன் கிரேவி, அப்புறமா வந்து சிந்தாமணி சிக்கன், இதெல்லாம் தான் இன்றைக்கி செஞ்சோம். எல்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரோக்கியமான ஃபுட்டை சாப்பிட்டுட்டு ஹெல்த்தியாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.